ஆ, அப்படிங்க பாருங்க. ஆ ரைட், அப்படியே இருங்க, இருங்க, அப்படியே போடுமா. ரைட், என்ன கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணே, கொஞ்சம். ஆ போடுங்க போடுங்க. ஆ அப்படி சேர்ந்துருங்க, அப்படி சேர்ந்து. ரைட்.
அப்படியே மகளிர் வெளியே வந்து
நீங்க உள்ள போங்க.
அருமையான விஜிலாக்காரனுடைய பிறந்த நாளை ஆண்டவரே, நாங்கள் அவருடைய பிள்ளைகளாக சிசுவாக அவருடைய சேவையான மகளுக்காக மகளுடைய வாழ்விலே நீ கொடுத்திருக்கிற ஆண்டவரே குடும்ப வாழ்வுக்காக துதிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு எஸ்தராக எங்களுக்கு முன்பாக நீங்க நிறுத்திருக்கிறீங்க சுவாமி. ஒரு யோசேப்பாக நிறுத்திருக்கீங்க. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறோம். ஒன்றையும் எதிர்பார்க்காத அற்புதமான ஒரு மகளை நீங்க தந்ததுக்காக துதிக்கிறோம் சுவாமி. அது நிமித்தமாக எங்கள் திருச்சபைக்கும் இந்த சமுதாயத்துக்கும் ஆண்டவரே திருச்சபைக்கு மேன்மை சுவாமி. அருமையான மகள் நீடித்த வாழ்வோடு ஆண்டவரே தொடர்ந்து சமுதாயத்துக்கு சேவை செய்யும் ஆண்டவரே உமக்கு சித்தமான காரியங்களை அருமையான பிள்ளை மகள் மேற்கொள்ள பலன் தாங்க சுவாமி. மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear.
May God
bless you, dear.
Happy long
Life to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to you.
விடுங்க.
இன்று போல் என்றும் வாழ்க விஜிலாக்கா.
தலைவர் தளபதி.
தலைவர் தளபதி அன்பக்கா விஜிலாக்கா, அன்பக்கா விஜிலாக்கா, தலைவர் தளபதி சின்னவர் உதயநிதி, அன்பக்கா கனிமொழி, அன்பக்கா கனிமொழி.
என்ன மகளிர் ரொம்ப இடம் ஒதுக்கி இருக்கு, அதெல்லாம் இல்லவே இல்லை சாமியே.
இல்ல.
எல்லாரும் கூப்பிட்டா விஜிலாக்கா அம்மா போயிருவாங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் எல்லாரும் இடம் விடுங்க, மத்தவங்களும்
இங்க பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க.
வாங்க வாங்க, கொஞ்சம் வழி வழி வழி, எல்லாரும் உள்ள வாங்க.
வரட்டும் வரட்டுங்க, வரட்டும் வரட்டும், நீங்க உள்ள போங்க. வாங்க. ரைட், அப்படியே கொடுங்க, அடுத்து கொடுங்க. Right right. அக்கா அங்க பாருங்க, அக்கா அங்க பாருங்க.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆ, எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து.
அங்க பாருங்க, கேமரா பாருங்க. Right, okay.
கோயிலுக்கு
ரைட். வாங்க வாங்க, வருஷம் போடுங்க.
அன்பண்ணா, அன்பண்ணா பாருங்க இங்க, அன்பண்ணா.
வாங்க. எப்பா, எப்ப ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து.
அன்பண்ணா பாருங்க கொஞ்சம்.
ஏக்கா, எல்லாம் சேர்ந்து
மார்க்கோ உங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி.
சார் அடிங்க.
வாங்க பாருங்க. ஏ தம்பி, மார்க் உள்ள வா.
இந்த வார வாரம் எடுத்துட்டு வா.
குழந்தை நல்லா இருக்கானா? குழந்தை நல்லா இருக்கா?
முதல்ல போடுங்க.
அக்கா உள்ள வாங்க, நீங்க உள்ள வந்து.
முதல்ல முன்னாடி போடுங்க, அப்புறம் சேர்ந்து. ஆ
ஆ, தெரியும்.
லைட்டா பின்னாடி லைட்டா. ஆ ரைட், அப்படியே.
ஜெர்மனியா? இல்ல, இந்த அக்கா ஜெர்மனி, அவங்க அமெரிக்கா.
ஓகே.
தேவிகா.
வசனமா
ரைட்.
வசனம்.
ஓகே, போடுங்க.
அஹ், அப்படியா? சரி. என்னைக்கு? ஆறாம் தேதி கல்யாணமா? வர்றேன், வந்துரும் வந்துரும்.
சரி.
இல்லைங்க, நான்
அக்கா ஃபோட்டோ எடுங்க.
ஓகே.
இல்லைங்க, போட்டோ எடுத்துருக்காங்க.
ஆ சரி சரி, அடுத்து.
ஆ, எடுத்தாச்சு.
நான் அஞ்சாம் தேதி சூப்பரா சம்பளம் வாங்கி.
அக்கா அங்க பாருங்க. நேரா பாருங்க, நேரா.